ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான முருங்கைக்கீரை சாதம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை சாம்பார் சாதம் ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கீரையே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த முருங்கைக்கீரை சாதத்தை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒன் பாட் ரெசிபியாக ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சாம்பார் சாதம் ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நார்மலான சாப்பாட்டு அரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன். பவுலில் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம எந்த டம்ளரில் அரிசி அளந்தமோ அதே டம்ளரில் கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் கப் போல் துவரம்பருப்பு. அரிசியும் பருப்பையும் தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் போல் அப்படியே ஊற வச்சுக்கலாம். அரிசி பருப்பு ஊறி வரக்குள்ள நம்ம சாதத்துக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இதை தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். புளி நல்லா ஊறி வரட்டும். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தெல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயமும் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே மூணு நாலு வரமிளகாயை காரத்துக்காக கிள்ளி சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். இதோடவே மூணு தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். தக்காளி சீக்கிரம் சாஃப்ட் ஆகிறக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த டைமிங்கில் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு கை அளவுக்கு முருங்கைக்கீரை வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கான அளவுக்கு கூட்டியோ குறிச்சோ கீரையை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கீரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கீரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். மிளகா பொடி வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம வரமிளகாயும் ஆட் பண்ணியிருக்கோம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்து கீரையோடையே ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுறலாம். பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம ஊற வச்சிருந்த புளியை கரைச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நம்ம புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். புளியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ புளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம ஊற வச்சிருந்த அரிசி பருப்பை சேர்த்துக்கலாங்க.
அரிசி பருப்பையும் தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசிக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். பருப்புக்குன்னு எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு கொஞ்சம் குலைவாக வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு டம்ளர்லேருந்து அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. உங்கள் அரிசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டு இறக்கிக்கோங்க. இப்போ மூணு விசில் விட்டு இறக்கிட்டேன். நம்மளோட சூப்பரான முருங்கைக்கீரை சாம்பார் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பராக பருக்க பருக்கையாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம குழம்பு மாதிரியோ இல்லை பொரியல் மாதிரியோ செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக வந்து முருங்கைக்கீரையோ பொறுக்கி வச்சிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி சாதத்தோட நம்ம வேக வச்சு கொடுக்கும்போது அதோட முழு சத்தும் அவங்களுக்கு கிடைக்கும். அதிகமாக பொறுக்கியும் வைக்க முடியாது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் முருங்கைக்கீரை சாம்பார் சாதத்தை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு ஒன் பாட் ரெசிபியாக ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இந்த முருங்கைக்கீரை சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கிறக்கு அப்பளம், வடகம், உருளைக்கிழங்கு வறுத்தது கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டேஸ்டியான முருங்கைக்கீரை சாம்பார் சாதத்தை நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது மறக்காமல் என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.